29வது பாசுரம், அதோடு கூட 30வது பாசுரமும் இன்றோடு தனுர்மாத வைபவம் மங்களாசாசனத்துடன் முடிய இருக்கின்றது. சித்தம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து ஒன்பத்தாமரை அடியே போத்தம் கொள்கேளாய், பெத்தம்மை துன்னும் குலத்தில் பிறந்து நீ குத்த வேலங்களைக் கொள்ளாமல் போகாது, பறிகொள்வான் கோவிந்தா எத்தைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம், உனக்கே நாமாச் செய்வோம், மத்தனங்காமங்கள் மாற்றேலோர் என்பாவாய். ரொம்ப அருமையான திருப்பத்தோடு ஆண்டாளுடைய உள்ள கிடக்கையெல்லாம் எம்பெருமானிடத்தில் கொட்டி இந்த பாசுரத்தை நாங்கள் கேட்கும் பயனை உன் திருச்செவி வழியாக கேட்டு எங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம், உனக்கே நாமா செய்வோம். இன்றைய பிறவி இல்லை, எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் இதே சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோயிலே நான் இதே மாதிரி வரணும், இதே மாதிரி நாங்கள் இந்த திருப்பாடல்கள்லாம் பாடணும். எந்த விதமான நிர்பந்தமும் இருக்கக்கூடாது, எந்த விதமான இடைஞ்சலும் வரக்கூடாது. நாங்கள் இதே மாதிரி இந்த கைங்கரியத்தை செய்ய வேண்டும். இந்த கைங்கரியத்தை கொடுத்தாலே எங்களுக்கு போரும். ரொம்ப அருமையான கண்ணனுடைய அனுக்கிரகத்தை எப்படி பெறுவது? உலக உயிர்கள் ஒவ்வொன்றும் இறைவனிடம் இறந்து கேட்க வேண்டும் என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம். எல்லா பிறவிகளும் இறைவனுக்கே அப்படிங்கிற மாதிரி ஊனமொன்றில்லா உத்தமனுக்கே நாம் ஆளாக வேண்டும். ரொம்ப அருமையான வார்த்தைகள். இந்த பாசுரம் உயிர் வேட்கை அப்படின்னா இந்த பாசுரம், இந்த திருப்பாசுரம் உயிர்நிலை பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த பாட்டுல உணர்த்தப்படுகின்றது. எல்லா பாடல்களையும் பாடி எல்லா நலன்களையும் சொல்லிவிட்டு கடைசியில எம்பெருமானிடத்தில் எப்படி வந்து சேர வேண்டும், நமக்கு எம்பெருமான் எப்படி நமக்கு அனுகிரகம் தர வேண்டும் அப்படிங்கிறது, எந்த பிறவியிலும் நமக்கு அவன் அனுகிரகம் வேண்டும் என்பதை இந்த பாடல் மிக அருமையான பாசுரம். அதுக்கு அடுத்தது வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேழறியார் சென்னிரஞ்சி அங்கப்பறை கொண்ட பாட்சை அணிபதுவை பைங்கமலத் தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாவே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கந்திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்பாவாய். இந்த பாடலோடு தன்னுடைய 30 பாடல்களையும் சேர்த்து இந்த பாடலிலே தான் யாருடைய பொண்ணுங்கிறத காமிக்கிறார். பட்டர்பிரான் கோதை சொல் அப்படிங்கும் பொழுது அந்த பட்டர்பிரானுக்கு எவ்வளவு ஏத்தம். எங்க அப்பா அப்படின்னு சொன்னாலே அதுக்கு எல்லையில்லாத ஒரு பெரிய மதிப்பு உண்டு. எந்த பாசுரத்திலையும் சொல்லாத ஒரு வார்த்தையை ஆண்டாள் இந்த கடைசி பாசுரத்துல பட்டர்பிரான் கோதை சொல் அப்படின்னு முடிக்கிறார். அப்படின்னா என்னதான் தெய்வமாக இருந்தாலும் நான் ஒருவருக்கு மகளாக பிறந்து விட்டேன். அப்படி மகளாக பிறந்து அந்த கோதை தன்னுடைய திருத்தகப்பனார் என்று சொல்லக்கூடிய பட்டர்பிரானுக்கு ஒரு ஏத்தத்தை கொடுக்கிற மாதிரி பட்டர்பிரான் கோதை சொல் அவருடைய மகளாக பிறந்ததனால்தான் எனக்கு இந்த ஞானமே வந்தது. ஞானதோ அஜானதோ வாபி யதோக்த நகிருதம் மயா தத்சர்வம் பூர்ணமே வாஸ்து சதுக்தோ பவ சர்வதா. அவருக்கு நான் கிடைச்சதுனால்தான் இந்த ஞானமே வந்ததுன்னு ஆண்டாள் திருமகளாராய் அப்படிங்கிற மாதிரி ஆண்டாளுடைய அந்த உயர்ந்த கொள்கை. உண்மையே ஆண்டாள் வந்து ஆவிர்பாவ கலஜ ஜலதா வத்ரவே வாபியஸ்யா ஸ்தானம் யஸ்யா சரஜிஜவனம் விஷ்ணு பக்ஷஸ்தலம் வா. விஷ்ணுல இருக்கக்கூடிய வக்ஷஸ்தலத்துல இருக்கக்கூடிய மகாலட்சுமி பட்டர்பிரானுக்கு தான் திருமகளாராய் பட்டர்பிரான் கோதை சொல் அப்படிங்கிற மாதிரி தன்னை வெளிப்படுத்தி காமித்துக் கொள்கின்ற மாதிரி அந்த பாசுரம். அப்புறம் வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை. எத்தனையோ கடல்கள் இருக்கு, அந்த கடல்கள் எல்லாம் விட்டுட்டு வங்கக்கடல் மட்டும்தான் ஆண்டாள் எடுத்துக்கொள்வதற்கு காரணம் என்னன்னா, அங்கதான் திருப்பாற்கடல், அங்கதான் பாற்கடலை கடைந்த அமுதம், அங்கதான் அந்த அமுதத்தை பெற்ற பிறகு மகாலட்சுமி கிடைத்த இடம் வங்கக்கடல். அதனால்தான் அந்த வங்கக்கடலை மட்டும் எடுத்துக்கொண்ட ஆண்டாள் இன்றைக்கும் பரமபதம் திருப்பாற்கடல் சொன்ன வங்கக்கடல் தான். அந்த வங்கக்கடலை கடைந்த அந்த மாதவனை மங்களாசாசனம் செய்கிற மாதிரி இந்த பாசுரம். சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமல். இந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. டெய்லி வந்தோம், ஒன்றும் குறைவில்லை ஓதினோம் அப்படின்னு இயல் சாஸ்திரம் சொல்ற மாதிரி, நன்னந்தருவடையோ நான் நிறத்தில் எவ்வுயிர்க்கும் ஒன்றும் குறைவில்லை ஓதினோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா இயல் சாஸ்திர. அது இந்த பாசுரத்துக்கு ரொம்ப பொருந்தும். இந்த நாட்பாட்டுக்கே 30 நாளும் வந்தோம், எங்களுக்கு தெரிந்ததை ஓதினோம், அதுவும் தப்பாமல் ஓதினோம், காது குளிர எம்பெருமான் கேட்டிருப்பாங்கிற நம்பிக்கையோடு ஓதினோம், கண்டிப்பாக எம்பெருமான் செவிசாய்த்திருப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு சொன்னோம். எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்பாவாய். இதையெல்லாம் கேட்ட எம்பெருமான் என் குடும்பம் ஒண்டி நல்லா இருக்கணும், என் சுகம் ஒண்டி நல்லா இருக்கணும், என் வர்க்கம் ஒண்டி நல்லா இருக்கணும்னு கேட்காத, உலகெங்கிலும் இருக்கின்ற எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்பாவாய். ஆண்டாளுடைய திருவாக்கு அவ்வளவு பெரிய ஏத்தமான மாதம் இன்றோடு முடிகின்றதை நினைச்சோமானா சில பேருக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதம் முழுக்களையுமே நமக்கு எந்த விதமான தொல்லைகள் இல்லாத, அதுவும் விடிகாத்தால நேரத்தில் எம்பெருமானுடைய சன்னதி முன்பு கேட்கக்கூடிய அந்த அபூர்வ அனுபவம் இருக்கின்றதே, அதற்கு ஈக்குவலண்டா வேற எந்த அனுபவமும் இனிமே வாழ்க்கையில கிடைக்காது. அது காரணம் இந்த தனுர் மாதம். அதனால இந்த தனுர் மாதத்தில் இங்கு வந்து ரொம்ப பொறுமையா கேட்ட உங்களுக்கும் எம்பெருமான் அடியேற்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து இதையெல்லாம் செய்ய சொல்லி எந்த விதமான உடம்புகள் இல்லாத, நிர்பந்தம் இல்லாத, விக்னம் இல்லாத, மன சஞ்சலம் இல்லாத, உற்சாகம் குறையாத இதை நடத்தி கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால் அந்த சுந்தரவரதராஜன் சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் உத்ருத்திய புஜமுக்கியதை வேதாசாஸ்திரம் பரம் நாஸ்தி ந தெய்வம் கேசவாத்பரம்னு இங்க நிரந்தரமா எழுதிருக்க. இதுதான் சத்தியமான ஒரு வாக்கு. எல்லாரும் நம்பலாம். சின்ன கோயிலா இருக்கே, இங்கேயும் போய் பெருமாள் எழுதிருக்காரு அப்படின்னு நினைக்கலாம். அந்த கோயில தான் பெருமாள் சாநித்தியமா இருக்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் சுந்தரவரதராஜன். அத்தியன உற்சவம் நடக்கிறது பிரதிதினம் பரமபாதத்தில் ஏறி அங்கே அதுக்கப்புறம் அருளப்பாடாகி அருளச்செயல் நடக்கிறது அப்படின்னு சொன்னா இதுக்கெல்லாம் மூல காரணம் எம்பெருமானுடைய அந்த குண விசேஷம் இல்லைன்னா ஒரு இன்ச்சு கூட நடக்காது. இன்னைக்கு இத்தனை பேரும் வந்திருக்கோம். ஒவ்வொரு நாளும் இந்த பாசுரத்தினுடைய மகிமையை பத்தி பேசணும். அந்த பாசுரத்துடைய கருத்துக்களை எம்பெருமானோடு சேர்ந்து உறவோடு நம்ம கலந்துட்டோம். இனி அந்த வாய்ப்பு அடுத்த வருஷமும் கிடைக்கணும். எனக்கு உறவுன்னு இருந்தா எனக்கு கோவிந்தன் மட்டும்தான் அப்படிங்கிற சிந்தனையை மட்டும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஆகவே எல்லோருக்கும் மங்களாசாசனம் சொல்ற மாதிரி பெருமானுடைய அனுகிரகத்தோடு கோதை பிறந்தவோர் கோவிந்தன் வாழுமோர் சோதி மணிமாறன் தோன்றுமோர் நீதியால் நல்லவத்தர் வாழுமோர் நான்மறைகள் ஓதுமோர் வில்லிபுத்தூர் வேதக்கோணோர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோததமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. இந்த பாசுரத்துல வம்புங்கிற வார்த்தைக்கு வேற அர்த்தம். வம்புன்னா எல்லாரும் உட்கார்ந்து கப்பூர் பண்ணிருக்கிறது வம்பு இல்லை. அறியாத மானிடரை அப்படின்னா இந்த 30 பாடல்களையும் தப்பாமல் எல்லோரும் சொல்ல வேண்டும், அனுதினமும் இதை நம் வாக்கால் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் அது அந்த பதத்தை அந்த இடத்துல வச்சதே. அதனால ரொம்ப அனுகூலமான முறையில எல்லோரும் கேட்டதற்கு சதமானம் பவதி ததா யப்புருஷ சதேந்திரியாயுஷ் சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி சீர்வர்ச்சஸ்வவாயுஷ்யமாரோக்கியமபிதா சோபமானம் மகீயதே தானியம் தனம் வசம் பகவத்ரலாபம் சதசம்வத்தரம் தீர்க்கமாயுகு. இந்த 30 நாள் உரையில ஏதாவது உங்களுக்கு மனதில் குற்றம் குறைகள், ஏதாவது தப்பிதமான வார்த்தைகள் இருந்தோமானால் அதையெல்லாம் எம்பெருமானுடைய கணக்கில் எடுத்துக்கொண்டு அடியேனையும் அடியை மன்னித்துக் கொண்டு எது உச்சிதமாக ஏற்பட்டதோ அதை
மட்டும் எடுத்துக்கொண்டு ஆண்டாளுடைய திருவுள்ளப்படி நம்ம இந்த தனுர்மாத வைபவத்தை
முடிக்கின்றோம். இன்றைய தினம் மாலை 2:30 சன்னதியில ஆண்டாள் சாத்துப்படியோட ரொம்ப ரெடியா இருப்போம்.
2:30 மணிக்கெல்லாம் ஆண்டாளுடைய சீர்வரிசை தட்டுகள்
எல்லாம் யார் யாரெல்லாம் கொண்டு வர முடியுமோ அத்தனை பேரும் சீர்வரிசை தட்டுகள், சீர்வரிசை தட்டுகள்லாம் வச்சுருக்கா.
தேவஸ்தானத்திலையும் அத்தனை சீர்வரிசைகளோடும்
ஆண்டாள்
சீர்வரிசைகளோடு பிரதட்சணமாக
எல்லி
அத்யன உற்சவ மண்டலத்தில் பெருமாள் எழுந்தருளிருக்கிற மண்டலத்தில் சீர்வரிசை தட்டையோடு அங்க போய் அதுக்கப்புறம் சங்கல்பமாக்கி மாலை மாற்றிக்கொண்டு பலவிதமான அந்த திருப்பாவையில சொல்ற மாதிரி செண்டுகள் எல்லாம் பெருமாள் மேலே வீசி அதுக்கப்புறம் கைத்தாங்களாக பெருமாளோடு ஆண்டாள் சேர்ந்து, அதுதான் சேர்த்தி உற்சவம், சேர்ந்து அதுக்கப்புறம் புண்ணியாக வாசனம், அதுக்கப்புறம் ரக்ஷாபந்தனம், அதுக்கப்புறம் புடி சுத்துறது, புடி சுத்தி அதுக்கப்புறம் நலங்கெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் பாலிகஸ்தாபனம், அதுக்கப்புறம் திருமங்கல்ய பிரதிஷ்டை, அதுக்கப்புறம் பெரியாழ்வாருடைய பாத சமர்ப்பணியாக திருப்பரிவட்டங்கள்லாம் பெருமாளுக்கு சாத்தி, அதன் பிறகு பிரவரம் அப்படின்னா ஆண்டாள் நாச்சியார் யார், ரெங்கமன்னார் யார். நம்ம எல்லா கல்யாண மண்டபங்களையும் நம்மளும் 3 தலைமுறை சொல்லுவோம். அதுக்கு ஏன் பிரவரம் அப்படின்னு வச்சான்னா பரம்பரா, அதுதான் மாத்தி பிரவரம்னு ஆயிடுச்சு. ஏன் பரம்பரா அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, எங்க குலம் தெரியுமா, எங்க கோத்திரம் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? அந்த குலம் கோத்திரம்ங்கிறது எங்க அப்படி சொல்லணும்னா மண்டபத்துலதான் சொல்ல முடியும். அப்படி யாருக்கு சொல்றோம் அப்படின்னா எதிர்பார்ட்டியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய சம்பந்திகள் அனைவருக்கும் சொல்லக்கூடிய ஒரு வழி என்னன்னா, என் குலம் என்ன, என் கோத்திரம் என்ன, உங்களுக்கு எல்லாம் தெரியுமா அப்படின்னு
சொல்ற மாதிரி. அதுக்குதான் பரம்பரா அப்படிங்கிறது. அது மாத்தி பிரபரமாய். எந்த கல்யாணத்திலையும் எந்த வர்ணத்தாரும் 3 விதமான தலைமுறையை சொல்லி பண்ணுவோம். அந்த இடத்துல கன்னியாதானம் பண்ணும் பொழுது பெருமையாக சொல்லக்கூடியது பிரபரம். அது ஆண்டாள் நாச்சியாருடைய பிரபரத்தை எல்லாரும் கேட்கணும். அதே மாதிரி ரெங்கமன்னாருடைய பிரபரத்தையும் கேட்கணும். இது ரெண்டையும் நாம் கேட்டோமானாலே நம்ம கல்யாணம் சீக்கிரம், எந்த வீட்டில் கல்யாணம் ஆகலையோ, எந்த வீட்டில் குழந்தை பாக்கியம் இல்லையோ, எந்த வீட்டில் தம்பதிகள் பிரிந்துள்ளார்களோ, எந்த வீட்டில் நிம்மதி இல்லையோ, எந்த வீட்டில் தரித்திர நிலை கொண்டாடுகின்றோமோ, எந்த வீட்டில் அதி உச்ச கட்டமாக இருக்குகின்ற அனைத்து கட்டங்கள் இருக்கின்றனவோ அனைத்தும் இந்த பிரபரம் கேட்ட மாத்திரத்திலேயே ஆண்டாளுடைய வைப்ரேஷன் அங்க வரும். அதனால எல்லாரும் இன்னைக்கு 3 மணியிலேருந்து ஆரம்பிச்சு 6:30 மணிக்குள்ள இந்த கல்யாண உற்சவம் நடக்கும். ஒவ்வொரு வைபவமும் திருமங்கல்ய தாரணம் ஆனவுடனே அதுக்கப்புறம் அக்னி பிரதிஷ்டையாகி அக்னி ஹோமங்களாகி பூர்ணாகதியாகும். அதுக்கப்புறம் சீர்வாடலுக்கு பதிலாக அந்த பாசுரத்தை பெருமாள்கிட்ட சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஆசீர்வாதம். எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு நிறைவு அப்படின்னா ஆசீர்வாதம். இந்த 30 நாளுக்கு சேர்த்து பெருமாள் ஆண்டாள் சேர்ந்து கொடுக்கின்ற ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப முக்கியம். அப்ப சொல்கின்ற சொஸ்தி வாசனமானது வரதபட்டர் சொல்றான்னு இல்லை, வரதராஜன் சொல்றானே நினைக்கக்கூடாது. அந்த சொஸ்தி வாசனம் அவன் சொல்றது, அவன் சொல்கின்ற ஒவ்வொரு வாக்கும் ஆசீர்வாதம். அதை எல்லாரும் வந்து கேட்கணும். இன்றோடு முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒன்றும் கிடையாது, இன்னும் கல்யாண உற்சவம் தானே அவ பண்ணிப்பா அப்படிங்கிறது இல்லாம ஆண்டாளை கொண்டு போய் பெருமாளிடத்தில் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கின்றது.
அந்த பொறுப்புக்காகவே 30 நாளும் நம்ம இந்த நோன்பை நோற்றோம் அப்படிங்கிற வைபவத்தை நம் மனசில் ஏற்றுக்கொண்டு அனைவரும் வந்து இந்த திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்டு, அதுக்கப்புறம் தீர்த்த பிரசாதம் கோஷ்டியெல்லாம் உண்டு, பிரசாதங்கள்லாம் உண்டு. அதுக்கப்புறம் ராப்பத்து உற்சவம் 7 மணிக்கு ஆரம்பம், 6:30லேருந்து 7 மணிக்குள்ள ஆரம்பம். எப்போதும் உள்ள அருளப்பாடு திருவாய்மொழி நாலாம் பத்து சேவிப்பா இன்னைக்கு சாத்துமுறையெல்லாம் ஆகும். ஆகவே இந்த உற்சவங்களில் கலந்து கொண்டு எம்பெருமானுடைய ஒவ்வொரு அனுபவியும் நம்ம அனுபவிக்கணும். அது ரொம்ப ஆசையா நம்ம உற்சாகத்தோடு அதை அனுபவிக்கணும்படி கேட்டுக்கொண்டு, ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகீசாம் கோபிராமணஸ்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாரும் சேர்ந்து கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.